கோழியை பார்த்தோமா, இப்போ ஆடு. ஏப்பா பொழுது விடியலையா உங்களுக்கு? அப்படியே உட்காந்தே இருக்கீங்களே. ம், உனக்கு என்ன பிரச்சனை? சரி, நல்லா தூங்குறியே, மணி என்ன தெரியுமா? 6:30. ம், அப்படியே கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல் உட்காந்துருக்கீங்களே, உனக்கு என்ன? நீ மட்டும் நைட்டு தூங்கவே மாட்ட. ம், இங்கே வரேன் என் பின்னாடி. ம், கேமரா எடுக்க விட மாட்டா போல இருக்கே. ம், பல் விளக்குனியா? ம், இது என்ன மாதம்? ம், எங்கே வர? ம், இது எந்த மாதம் சொல்லு? பா மே முடிஞ்சுச்சு. ஆ, அடுத்து பெரிய ஆடு என்ன வரும்னு பார்ப்போம். இதுதான் நேற்று போட்ட குட்டி. யாருங்க நேற்று போட்ட குட்டி? இதெல்லாம் பெரிய ஆடு கத்துது. யாருங்க நேற்று போட்ட குட்டி? நேற்று போட்ட குட்டி, நேற்று சாயந்தரம் 6:45க்கு பேஞ்சு போட்ட குட்டி. 2 குட்டி போட்டுச்சு. நல்லா அழகாக இருக்கு. நல்லா இருக்கீங்களா? காலை வணக்கம் ஆட்டுக்குட்டிகளா. எல்லாம் பெரிய ஆடு கத்துது. என்ன? ம், மிதிச்சிடாத, பின்னாடி உங்கள் ஆட்டு குட்டி இருக்குது, உங்கள் குட்டி. ம், நேற்று போட்ட குட்டி. காலை வணக்கம், காலை வணக்கம் குட்டிகளா. காலை வணக்கம் குட்டி. ஐப்பட்டியா ஐப்பட்டியா? துடைக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணுமே. ம், ஒரு ஆளை ரெடி பண்ணிடுவோம் குட்டிகளா. என் பைக்கு நிற்கிது. வாட்டர் சர்வீஸுக்கு போனால் 200 ரூவா கொடுக்கணும். அதனால் மழையிலே நிற்க வச்சிட்டேன். அனைவருக்கும் காலை வணக்கம். வணக்கம் வணக்கம்.